ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ரகுராம் வந்து சொத்தை பிரிக்கிறதுக்காக எல்லாருமே கையெழுத்து போட்டிருந்தாங்க. அப்போ கடைசியாக ரகுராம் கையெழுத்து போடுறதுக்காக வரும்போது கரெக்டான நேரத்தில் மாயா வந்து தடுத்து நிறுத்திருந்தாங்க. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத பத்மா பார்வதி அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ பத்மா கேட்குறாங்க, நீ எதுக்குடி இப்போ வந்து தடுத்து நிறுத்துற அப்படிங்கும்போது, நானும் இந்த குடும்பத்தோட வாரிசு தான், அதனால தான் தடுத்து நிறுத்துறேன் அப்படிங்கிறாங்க. என்னடி சொல்லிட்டு இருக்கிற, இந்த குடும்பத்துக்கும் உனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, நீ என்ன ரத்த உறவா என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே வந்து மாயா வந்து லாயர்கிட்ட அவங்களுடைய எல்லாமே டாக்குமெண்ட் எல்லாத்தையும் எடுத்து கொடுக்குறாங்க. ரகுராம் பெரியப்பா என்னை வந்து ஒரு பொண்ணாக தத்து எடுத்திருக்கிறாரு, அதை ரிஜிஸ்டர் வேற பண்ணியிருக்கிறாரு, இந்தாங்க பாருங்க அப்படின்னு சொல்லி செக் கொடுக்கும்போது உடனே வந்து லாயரை செக் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறாங்க, ஆமாம் இவங்க சொல்கிறது எல்லாமே வந்து நியாயமான ஒன்று தான். சொல்ல போனாக்கி இவர் வந்து பொண்ணுன்னு சொல்லிட்டு தத்தெடுத்தது மட்டும் இல்லாமல் ரிஜிஸ்டரும் பண்ணியிருக்கனால இவங்களும் இந்த குடும்பத்தோட வாரிசு தான், அதனால இவங்களும் கையெழுத்து போட்டால் மட்டும்தான் செல்லும், அப்பதான் சொத்தை பிரிக்க முடியும் அப்படின்றதாங்க. இதை கொஞ்சம் எதிர்பார்க்காத எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வந்து மாயா சொல்றாங்க, எனக்கு இந்த சொத்தை பிரிக்கிறதுல கொஞ்சம் கூட விருப்பம் கிடையாது, நான் கையெழுத்தும் போட மாட்டேன், அது மாரி நீங்க ஏதாவது செய்தீங்கன்னா கோர்ட்டில் கேஸ் கொடுத்துருவேன் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே பத்மா பார்வதி மகாலிங்க ஆடி போய் நின்றுட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா மணி, சிவா, சீனு எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. ஜானகி ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ லாயர் சொல்லியிருந்தாங்க, இவங்க இப்படி சொல்றதை பார்த்தாக்கி கண்டிப்பாக வந்து இவங்களுக்கு இந்த பிரிக்கிறதுல வந்து கொஞ்சம் கூட உடன்பாடு இல்லைன்னு தெரியுது, அதனால நீங்கள் எல்லாரும் வந்து சமாதானமாக பேசி எடுத்து ஒரு முடிவுக்கு வாங்க, ஆனால் இன்னைக்கு சொத்தை பிரிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு லாயர் அவங்க பாட்டு கிளம்பி போயிருந்தாங்க. இதை கொஞ்சமே எதிர்பார்க்காத பத்மா அதிர்ச்சி அடைகிறாங்க. பத்மா வந்து ரகுராம் கிட்ட எவ்வளவோ எடுத்து சொல்றாங்க. ஆனா நீ சொல்லு, நான் நீ சொன்னா அவ கேட்பா அப்படிங்கும்போது ரகுராம் சொல்லியிருந்தாங்க, யார்கிட்டையும் நான் போய் பேச மாட்டேன், அவங்கவுங்க இஷ்டத்துக்கு என்னென்ன பண்ணணுமோ செய்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் பாட்டுக்கு அவர் ரூமுக்குள்ள போயிருந்தாரு. இதை கொஞ்சமே எதிர்பார்க்காத எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வந்து மணி வந்து சொல்றாங்க, மருமகளே கடைசியில எல்லாத்துக்கும் ஒரு ஆப்பு வச்சு பத்தியா, இதுதான் என் மருமக அப்படின்னு சொல்லவும் சீனுவும் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு மாயாவை பார்த்து சிரிச்சுக்கிட்டே போறாங்க. அப்ப கதிர் வந்து சொல்றாங்க, மாயா உன்னாலதான் இதெல்லாம் முடிஞ்சுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு கை கொடுத்துட்டு போறாங்க. இதை பார்த்துட்டு ஜானகி ஓடி வந்து மாயாவை கெட்டி பிடிச்சு அவங்க முத்தம் கொடுக்குறாங்க. மாயா நீ இப்படிலாம் முடிவெடுப்புன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, நான் கூட பயந்துட்டே இருந்தேன், காலங்காலமாக நம்ம சேர்ந்து இருந்த குடும்பம் இப்போ வந்து பிரிஞ்சு போயிருமோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு நான் கூட பயந்து போய் இருந்தேன். உங்கள் பெரியப்பா வந்து இப்போ கோவத்தில் இருக்கனால அவர் வந்து எதுலையுமே வந்து ஈடுபடாமல் இந்த மாதிரிக்கு ஒரு முடிவு எடுத்துட்டாரு. ஆனால் கண்டிப்பாக அவர் வந்து பின்னாடி யோசனை பண்ணி இதுக்கு வருத்தப்படுவார். ஆனால் அதுக்குள்ளே இங்கே எல்லாமே முடிஞ்சு போயிடும். ஆனால் அது எல்லாமே நடக்க விடாமல் நீ தடுத்து நிறுத்தின பத்தியா, உண்மையிலேயே நீ ரொம்பவே கெட்டிக்காரியமா அப்படின்னு சொல்லிட்டு மாயாவுக்கு வந்து கெட்டி பிடிச்சி ஜானகி வந்து முத்தம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மகாலிங்க வந்து புவனேஸ்வரிக்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே புவனேஸ்வரியும் பசுபதியும் அப்படியே ஆடி போய் நிற்கிறாங்க. என்ன சொல்கிற லிங்கம், நம்ம நினச்சது எதுவுமே நடக்கல அப்படிங்கும்போது, ஆமாங்க நம்ம நினச்சது எதுவுமே நடக்காமல் போச்சுது, எல்லாமே நல்லபடியாக தான் நடந்துட்டு இருந்து. அந்த மாயா இருக்கால வழக்கம் போல கடைசி நேரத்தில் அவள் வந்து இந்த மாதிரிக்கு பண்ணிட்டு அப்படிங்கவும் இது கேட்டதுமே புவனேஸ்வரியும் பசுபதியும் ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. இந்த மாயா எதுக்கு தான் இந்த மாதிரிக்கெல்லாம் இருந்துட்டு இருக்காளோ தெரியல, நம்ம நினைச்சது கடைசி நேரத்தில் நடக்க விடாம தடுக்கிறதே இவளுடைய வேலையா இருக்கு அப்படின்னு சொல்லவும் அப்போ மகாலிங்க சொல்றாங்க, சரி நான் ஃபோனை வைக்கிறேன், ஏன்னா நான் அங்கேருந்து தான் பேசிட்டு இருக்கிறேன், நான் பேசுறது யாராவது பாத்திர போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மகாலிங்க ஃபோனை வச்சுட்டு திரும்பி பார்க்குறாங்க. அவங்க நினைச்சது போலயே மாயா அங்கே நின்றுட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்ததுமே மாயா வந்து கைத்தட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. நினைச்சேன் இது எல்லாத்துக்கான அந்த புவனேஸ்வரி எல்லாம் திட்டம் போட்டு தான் கொடுத்துருக்குற, அந்த குடும்பம் உடஞ்சு போயிரு அப்படின்னு சொல்லிட்டு தானே சந்தோஷப்பட்டு எல்லாமே காய் நகர்த்திட்டு இருக்கிறீங்க. ஆனா நீங்க நினைக்கிறது எதுவுமே இங்க நடக்காது, போய் சொல்லுங்க, நீங்க நினைக்கிறது எதுவுமே பலிக்காது, இந்த மாயா இருக்கிற வரைக்கும் உங்களால எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னு போங்க உங்க கூட்டாளிகிட்ட போய் நீங்க சொல்லுங்க அப்படின்னு மாயா சொல்லவும் மகாலிங்க ரொம்பவே அசிங்கப்பட்டு அங்கிருந்து போறாரு. அடுத்துங்க பார்த்தோம்னா வந்து சீனுவை தான் காட்டுறாங்க. அப்போ ரூமுக்குள்ள மாயா வரும்போது சீனு வந்து மாயாட்ட சொல்றாங்க, மாயா உனக்கு நான் ரொம்பவே thanks சொல்றேன் அப்படிங்கும்போது என்னடா அந்த மாதிரிக்கெல்லாம் நீ சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கிறாங்க. ஆமா நான் கூட ரொம்பவே பயந்துட்டு இருந்தேன், கடைசி நேரத்துல நீ மட்டும் இப்படி சொல்லலைன்னா கண்டிப்பா வந்து இந்த குடும்பமே பிரிஞ்சிருக்கும், இது எனக்கு சுத்தமா பிடிக்கல. சொல்ல போனாக்கி சொத்தை பிரிக்கிறதுல அம்மாவும் சித்தியும் மட்டும்தான் ரொம்பவே ஆர்வத்தோடு இருந்துட்டு இருந்தாங்க. ஆனா எனக்கு இதுல சுத்தமா கொஞ்சம் கூட எனக்கு பிடிக்கவே இல்லை, நீ மட்டும் வரலன்னா என்னென்னமோ நடந்திருக்கும், அதுக்கு இந்த நான் உனக்கு ரொம்பவே நன்றி சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ வந்து மாயா இதை பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து அங்கே பார்த்தோம்னா கதிரை தான் காட்டுறாங்க. கதிரும் மாயாட்ட சொல்றாங்க, மாயா கடைசி நேரத்தில் இந்த மாதிரி ஒரு ட்விஸ்ட் கொடுப்பேன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, நான் ரொம்ப பயந்துட்டே இருந்தேன் தெரியுமா, சொல்ல போனாக்கி எனக்கு ரொம்பவே குற்ற உணர்ச்சியா இருந்துட்டு இருந்தது. ஏன்னா இந்த குடும்பம் கொஞ்சம் கொஞ்சமா பிரியறதுக்கு நம்மளும் ஒரு காரணமா ஆயிட்டோமோ அப்படின்னு ரொம்பவே குற்ற உணர்ச்சியா இருந்தது. ஏன்னா அந்த கல்யாணத்துல இருந்து தானே அந்த பிரச்சனையே ஆரம்பிச்சது, அதனால இதுக்கு நம்மளும் ஒரு காரணமாயிட்டோம்னு சொல்லி எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருந்தது. ஆனா கடைசி நேரத்தில் இந்த மாதிரி ஒரு ட்விஸ்ட் கொடுப்பேன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கதிர் திரும்பவும் வந்து மாயாக்கு ரொம்பவே thanks சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்ப மணி வராங்க, என் மருமகனா சும்மாவா என்ன, என் மருமக வச்சா பத்தியா பத்மாவுக்கும் பார்வதிக்கும் ஒரு ஆப்பு, அந்த மகாலிங்க முகத்தை பார்க்கணுமே, அவனுக்கு கொஞ்சம் கூட ஈ அடவே இல்லை அப்படின்னு சொல்லி இவங்களாம் சந்தோஷப்பட்டு சிரிச்சிட்டு இருக்கும்போது பத்மா வந்து ரொம்பவே எரிச்சலோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. கடைசி நேரத்துல அந்த வீடு நம்ம கைவிட்டு போச்சுதே, எல்லாத்துக்கான அந்த மாயா தானே, இவ ஏன் தான் அந்த மாதிரிக்கெல்லாம் செய்துட்டு இருக்காளே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பத்மா வந்து மாயா மேல ரொம்பவே எரிச்சலோட இருக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா புவனேஸ்வரி பசுபதி வீட்டுக்கு மகாலிங்க வராங்க. இந்த மாதிரிக்கு ரொம்பவே சூப்பரா எடுத்துட்டு போறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். மாயா எடுத்த முடிவு எந்த அளவுக்கு சரியானது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைச்சீங்கன்னா உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்ம இன்னொரு வீட்டில் சந்திப்போம்.